எக்ஸான் மோபில் மாதிரியான குற்றவாளிகளுக்கு நைன்டீன் செவன்டி செவன்ல இருந்து தெரியும். அவங்க சயின்டிஸ்ட்ஸ் அவங்க கிட்ட சொல்லிட்டாங்க காலநிலை மாற்றம் பெருசா உருவெடுத்திருக்குன்னு. இது தெரிஞ்சும் அவங்க மறைச்சிட்டு வந்தாங்க. இன்ஃபேக்ட் அவங்க காலநிலை மாற்றத்தை எதிர்க்கிறவங்களுக்கு ஃபண்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த எண்ணெய் கம்பெனிகளும் எனர்ஜி கம்பெனிகளும் எல்லாருக்கும் ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஊடகம், பல்கலைக்கழகங்கள், தேர்தல்கள் எல்லாத்துக்கும் நிதியுதவி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தொடர்ந்து காலநிலை மாற்றம் இருக்குங்கிறதையே மறுத்துட்டு இருக்காங்க. இதை ஹோக்ஸ்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஏதாவது கவனக்கலைப்பை கொண்டு வருவாங்க. நாங்க ஒரு புது இயந்திரத்தை வடிவமைக்க போறோம், அது கார்பனை வடிகட்டிடும். வாயுமண்டலத்திலிருந்து கார்பனை மண்ணுக்குள்ள ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும்னு சொல்லிட்டாங்க இல்லையா? இனி அவங்களுக்கு இன்னும் அதிகமா கார்பன் எமிட் பண்றதுக்கு லைசன்ஸ் கொடுத்த மாதிரி ஆச்சு. நீங்களும் அப்படியா நோ ப்ராப்ளம்னு சொல்லிடுவீங்க. வாயுமண்டலத்தில் இருக்கிற கார்பனை உறிஞ்சி எடுக்கிற மாதிரி ஒரு மிஷினை உருவாக்கிட்டோம். அதனால இனி கார்பனை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். கார்பன் மறுப்பாளர்கள் கிட்ட இருந்து இப்படி பிரச்சாரம் வந்துட்டு இருக்கு. சில சமயம் சொல்றாங்க இல்ல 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 Climate Change இருக்கு, ஆனா இது ஆந்த்ரோபோஜெனிக் கிடையாது, அதாவது இது மனிதர்களால் உருவாக்கப்பட்டது கிடையாது, இது இயற்கையோட இயல்பான சுழற்சியின் பகுதி. அவங்க உங்க கவனத்தை திசை திருப்பி உங்க ஆற்றலை முடிஞ்ச அளவுக்கு மடைமாற்றம் பண்ணி டொபாக்கோ கேஸ்ல செஞ்சு அதே மாதிரி பண்ண பார்க்கறாங்க. புகையிலைனால கேன்சர் வரும்னு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தது. ஆனா எல்லா புகையிலை கம்பெனிகளும் பொய் பிரச்சாரங்களுக்கு ஃபண்டிங் பண்ணாங்க தொடர்ந்து ரெண்டு மூணு நாளைக்கு. அதனால சரியான ஆக்ஷன் எடுக்காம டிலே பண்ணாங்க. ஆனா ஆயில் Industry புகையிலை இண்டஸ்ட்ரியை விட ரொம்ப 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 பெரிய Industry. அவங்களோட தவறான தகவலை பரப்பக்கூடிய சக்தி அபரிமிதமானது. அவங்க தவறான தகவலை பரப்புறதோட மட்டும் நிறுத்திக்கல, சரியான தகவல்கள் Mainstream மீடியாவுக்கு வராத மாதிரி தடுக்கிற வேலையும் செஞ்சாங்க. எந்த டிவி சேனல்லையாவது கார்பன் சம்பந்தமா விவாதம் நடந்து பார்த்திருக்கீங்களா? சமூக வலைத்தளங்கள்ல கூட எப்பவாவது காலநிலை மைய கருத்தா இருந்திருக்கா? பார்த்திருக்கீங்களா? அப்புறம் உங்க குடும்பங்களுக்குள்ள எப்பவாவது இந்த பூமியோட எதிர்காலத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணிருக்கீங்களா? எத்தனை தடவை? கார்பன் வெளியீடு, காடுகள் அழிப்பு, உயிரினங்கள் அழிவு, இதை பத்தி குடும்ப வட்டாரங்கள்ல பேசுறோமா என்ன? கிடையாது. ஏன்னா ஊடகம் திரும்ப திரும்ப தாக்குதல் நடத்தி நம்ம கவனத்தை கலைச்சு சரியானதை பார்க்க முடியாத மாதிரி பண்ணுது. இது ஒரு திட்டமிட்ட சதி.